Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஒரு சில ப்ராப்ளத்தை பற்றின டீட்டெயிலையும் நம்மளோட PF அக்கௌண்ட்டில் வந்திருக்கிற ஒரு சில அப்டேட் பற்றின டீட்டெயிலையும் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரி PF account ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Audio Jungle.
கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா PF அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை கிளைம் சப்மிட்டட் பண்ண ட்ரை பண்ணாலும் சரி, எனக்கு வந்து சப்மிட்டட் ஆக மாட்டேங்குது, எனக்கு வந்து எரர் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நமக்கு வந்து மெயில் பண்ணியிருக்காங்க. இப்போ அதையும் வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நமக்கு சென்ட் பண்ணி இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் கிளைமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ ஓடிபி வந்து சப்மிட்டட் வந்து பண்ணும்போது unable to submit the claim data due to some technical error அப்படின்னு இது மாதிரி எரர் வந்து வருது. ஸோ திருப்பி திருப்பி நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், அப்பவும் எனக்கு இந்த எரர் தான் வந்து வருது, இதை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, பிஎஃபோட வெப்சைட்டில் இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா எல்லாருக்குமே இந்த எரர் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் இஷ்யூனால இந்த எரர் வந்து வருது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் நிறைய அப்டேட் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான அப்டேட் எல்லாமே நம்மளோட அந்த வெப்சைட்டில் அப்டேட்டட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சம் டெக்னிக்கல் எரர்னால நம்மளோட அந்த கிளைம் ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட்டட் ஆகாது, ஓடிபி வெரிஃபைட் ஆகாது. ஸோ இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வருது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்துட்டு அட்வான்ஸ் கிளைம் பண்ணாலும் சரி, ஃபுல் அமௌண்ட் கிளைம் பண்ணாலும் சரி, ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ட்ரை பண்ணாலும் சரி, ஸோ உங்களுக்கு வந்து இந்த எரர் வந்து வரதான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணால் கூட ஸோ இந்த மாதிரி எரர் வந்து வருது. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டெக்னிக்கல் எரர்னால இது வந்து வந்துட்டு இருக்குது. ஒரு 1 or 2 days wait பண்ணி அதுக்கப்புறமா ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த எரர் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ்ட் ஆயிரும். ஸோ அது வந்து ஃபிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து வராது அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட PF account லாகின் ஐடியை வந்து லாகின் பண்ண ட்ரை பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் வந்து கேனாட் ரீச் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எரருமே இப்போ வந்து வந்துகிட்டு இருக்கு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எரரும் வந்து வருது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெப்சைட்டில் வந்து ப்ராப்ளம் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வருது. நீங்கள் கண்டினியூஸாக ட்ரை பண்ணீங்கன்னா வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகுது. பட் இதை வந்து லாகின் பண்ணி நம்ம வந்து எதையாவது ஒரு கிளைம் ஃபார்மையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கரெக்ஷனையோ நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் சப்மிட்டட் வந்து பண்ண முடியாது. ஜஸ்ட் இது ஒரு டெக்னிக்கல் எரர் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அடுத்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து PF அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்து நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணும்போது எம்ப்ளாயரோட சப்போர்ட் இல்லாமல் உங்களோட ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக PF ஆஃபீஸ்க்கு வந்து சப்மிட்டட் ஆகுது. ஸோ இது வந்து எல்லாருக்குமே இது வந்து சப்போர்ட் ஆகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டை உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அப்டேட்டட் வந்து பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது ஸோ நான் வந்து ஒரு 3 பேருக்கு ட்ரை பண்ணதில் 2 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக PF ஆஃபீஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து காமிக்குது. இன்னொரு ஒரு பர்சனுக்கு வந்து ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது எம்ப்ளாயருக்கே போய் சப்மிட்டட் ஆகுது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கிளியராக அந்த டீட்டெயில் வந்து புரியாததுனால உங்களுக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணலை. ஸோ நீங்கள் வந்து PF அமௌண்ட் ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் பெண்டிங் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து டேரெக்டாக PF ஆஃபீஸ்க்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் வந்து சப்மிட்டட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களோட ட்ரான்ஸ்ஃபர் வந்து அப்ரூவ்ட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணாத கம்பெனியை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி வந்து டீலிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு டீலிங்க் ஆப்ஷனுமே வந்து ஒர்க் ஆகலை. ஏன்னா இந்த எரர் வர்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீலிங்க் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது இந்த டெக்னிக்கல் எரர்னால. ஸோ ஒரு 2 டேஸ் ஆஃப்டரில் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த டீலிங்க் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணாத கம்பெனியோட மெம்பர் ஐடியை டிலேட்டட் வந்து பண்ணிக்கலாம். இது போக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆல்ரெடி பெண்டிங் அட் எம்ப்ளாயர் அப்படின்னு வந்து இருக்குதுன்னா அதை வந்து கேன்சல் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக பெண்டிங் அட் எம்ப்ளாயர் அப்படின்னு இருந்ததுன்னா அதை கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடி நியூவாக ஒரு புது ரிக்வஸ்ட்டை வந்து சப்மிட் பண்ணுங்கள். அப்படி ரிக்வஸ்ட் சப்மிட் பண்ணும்போது அது டேரெக்டாக ஃபீல்டு ஆஃபீஸுக்கு வந்து சப்மிட்டட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி சப்மிட்டட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ரான்ஸ்ஃபர் ரிக்வஸ்ட் சீக்கிரமாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு யார்ட்டையாவது அக்கௌண்ட் வாங்கி உங்களுக்கு எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் வந்து போடுறது, அது வந்து எப்படி சப்மிட்டட் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு லைவாகவே வந்து காமிக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டீலிங் ஆப்ஷன் வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எரர்னால வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த எரர் வந்து கிளியர் ஆனதுமே உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணுறேன். அந்த டைம் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணாத கம்பெனியோட மெம்பர் ஐடியை ஈஸியாக நீங்கள் வந்துட்டு டீரெஜிஸ்டரும் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அதையும் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி பென்ஷன் வந்து வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி மந்த்லி பென்ஷன் வாங்குறவங்க இயர்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை வந்து ரெனிவல் வந்து பண்ணணும். ஸோ இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெனிவல் பண்ணுறதுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டோ இல்லை பேங்குக்கு போயிட்டோ நம்ம வந்து ரெனிவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தபடியே ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்மளோட அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை ரெனிவல் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேட் வந்து மேலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பேங்குக்கோ போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ போகாமல் ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி மூலமாக உங்களோட லைஃப் சர்டிஃபிகேட்டை உங்கள் வீட்டில் இருந்தபடியே ரெனிவல் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க இது. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்கிற அப்டேட் டீடைல். ஸோ இன்னைக்கு சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.